வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து நான்வெஜ் டேஸ்ட்டில் காளானை வச்சு சால்னா எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து புரோட்டா, சப்பாத்தி, இட்லி, தோசைக்கெலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. வெஜிடேரியன்ஸ் கண்டிப்பாக இந்த ரெசிபியை சேவ் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு பிரியாணி இலை, ஒரு பட்டை, ஒரு கல்பாசி சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளி வந்து நல்லா மசிகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கணும். தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இது கூடவே நான் வந்து ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு காளானை நல்லா கழுவிட்டு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதையுமே நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கி விடணும். இப்போ காளான் வந்து நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும், ஃபுல்லாக வைக்கக்கூடாது. லோ ஃப்ளேமில் வச்சு கிண்டி விடுங்க. இப்போ காளான் வதங்கட்டும். நம்ம சால்னாவுக்கு தேவையான பேஸ்ட்டு ரெடி பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு ஜாரில் ஒரு கைப்பிடி தேங்காய் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மிளகு, ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கணும். அப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துருக்கேன். அப்புறம் வந்து முந்திரி குருணை கடைகளில் கிடைக்கும். இது வந்து ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கடைகளில் இந்த முந்திரி குருணை தான் சேர்ப்பாங்க, அதாவது ஹோட்டலில் செய்கிற சால்னால. இது கூடவே நீங்கள் விருப்பப்பட்டால் கசகசா சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நான் ஒரு பாதி பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். முந்திரி குருணை இல்லை அப்படின்னா உங்ககிட்ட முழு முந்திரி இருந்ததுன்னா அதை கூட சேர்த்து பேஸ்ட்டை அரைச்சிக்கலாம். இப்போ காளான் வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இதில் ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான்வெஜ் மசாலா சேர்த்துருக்கேன். இந்த மல்லித்தூள் நான்வெஜ் மசாலா ரெசிபி வந்து நான் கீழே கொடுக்குறேன், லிங்க்கு செக் பண்ணி பாருங்கள். இப்போ அரைச்ச பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கணும். இதோட பச்சை வாசனை நல்லா போனதுக்கப்புறமா இது கூட ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இல்லை அப்படின்னா நம்ம தேங்காய் இதெல்லாம் அரைக்கிறோம் இல்லையா, அது கூடயே இஞ்சி கொஞ்சமாக ஒரு நாலு பல் பூண்டு சேர்த்து அரைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதங்கினதுக்கப்புறமா இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். சால்னா வந்து கொஞ்சம் கட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ தண்ணி நிறைய ஆட் பண்ணிடாதீங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பு, கொஞ்சமாக புதினா, மல்லித்தழை சேர்த்துக்கோங்க. இப்போ குக்கரை மூடி ஒரு ரெண்டு விசில், அதாவது ஹை ஃப்ளேமில் வச்சு ரெண்டே ரெண்டு விசில் விட்டு எடுத்தீங்க அப்படின்னா நல்லா சால்னா வந்து ரெடி ஆயிருங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அந்த மேலே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நீங்கள் சர்வ் பண்ணலாம். பாருங்கள் எவ்வளோ நல்லா கலர்ஃபுல்லாக வந்திருக்குன்ட்டு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.